ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது eleventh gear Tamil motor channel. இந்த வீடியோவில் நம்ம பர்டிகுலராக பார்க்க போகிற விஷயம் scooter. scooter எஞ்சின் அதிகமாக சூடாகுதா அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். பெரும்பாலும் scooter டைப் வண்டிகளில் பார்த்தீங்கன்னா என்ஜின் வந்து அடியில் போயிடுது. அடியில் போட்டு மேலே என்ன பண்ணுறாங்க, ஒரு பேனட் ஹூட் போட்டு மூடிடுறாங்க, கீழே பிளாட்ஃபார்ம் வந்துடுது. அப்போ நமக்கு காலுக்கு சூடு தெரியாது. ஆனாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து சொல்லக்கூடிய கமெண்ட் பார்த்தீங்கன்னா, என்னோடய scooter ரொம்ப சூடாகுது அப்படின்றாங்க. அப்போ இந்த scooter சூடாகிறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்களை டீட்டெயிலாக பேசலாம். என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், வண்டியை சென்டர் ஸ்டாண்ட் போடுறோம். அது scooter, மோட்டார் பைக்குக்கும் இந்த விஷயம் செட் ஆகும். வண்டி சென்டர் ஸ்டாண்ட் போட்டுட்டு இரண்டு சக்கரங்களும் ஃப்ரீயாக இருக்கா பார்த்துக்கணும். ஃப்ரீயாக இல்லை அப்படின்னா ஒன்று wheelbearing போயிருக்கலாம், அல்லது பிரேக் ஷூ ஸ்டக்காக இருக்கலாம், பிரேக் கேபிள் ஸ்டக்காக இருக்கலாம். ரியர் வீலாக இருந்தால் ரியர் வீலில் உள்ளே வரக்கூடிய கியர் பாக்ஸ் பேரிங் போயிருக்கலாம். பேரிங் போயிருந்தாலும் வண்டி ரன்னிங்கில் வீல் டைட் ஆகும். அப்போ இரண்டு விஷயங்கள் பார்த்தாச்சு, பிரேக் ஷூ பார்த்தாச்சு, பேரிங் பார்த்தாச்சு. அடுத்தது மிக முக்கிய காரணம், நிறைய பேர் கவனிக்காத விஷயம், ஸ்கூட்டராக இருக்கட்டும் மோட்டார் சைக்கிளாக இருக்கட்டும், வண்டியில் ஏர் ப்ரெஷர் வந்து எத்தனை பேர் ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறாங்கங்கிறது தெரியாது. இந்த வண்டி நாங்களே பார்க்குறதில்ல. என்ன என்ன விஷயம் அப்படின்னா, ஸ்கூட்டரில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கீழே காற்றோட அளவு போயிடுச்சுன்னா என்ஜின் வந்து ஓவர்லோட் ஆகும். நீங்கள் ஆக்சிலரேஷன் கொடுக்கும்போதே ஃபீல் பண்ண முடியும். நிறையா கொடுத்துட்டு இருப்பீங்க, வண்டி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறதுக்கே திணறி போயிட்டுருக்கும். அப்போ காற்று குறைவாக இருந்தாலும் கண்டிப்பாக என்ஜின் சூடாகும். இதற்கு அடுத்த காரணமாக பார்த்தால் main engine oil. Engine oil முறையாக பராமரிக்கக்கூடிய வாகனங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு டைம் என்ஜின் ஆயில் மாற்றிடுறோம் அப்படின்னா அந்த வண்டி பிரச்சனை பண்ணாது. ஆனால் என்ஜின் ஆயில் எப்போ மாற்றினேன்னே தெரியலன்னா சொல்லிட்டு நிறையா வாடிக்கையாளர்கள் வராங்க. அப்போ இந்த என்ஜின் ஆயிலில் பிரச்சனை இருந்தாலோ அந்த என்ஜின் ஆயிலுக்கு வரக்கூடிய ஆயில் ஸ்ட்ரெயினர், இந்த என்ஜின் ஆயில் உள்ளே ஊற்றிட்டா மட்டும் போகாது, என்ஜின் ஆயிலுக்கு வரக்கூடிய ஆயில் ஸ்ட்ரெயினர் சரியாக இருக்கணும். அது வழியாக ஆயில் வந்து கரெக்டாக ஃப்ளோ ஆகணும். அப்போ அந்த ஆயில் ஸ்ட்ரெயினர் ப்ராப்ளம் இருந்தாலோ அல்லது என்ஜின் ஆயில் குறைவாக இருந்தாலோ கண்டிப்பாக scooter என்ஜின் சூடாகும். இதற்கு அடுத்த கட்டமாக இப்போ நம்ம ஒரு அனிமேஷன் போகும். இந்த அனிமேஷனில் வந்து கிளச்சு, கிளச்சில் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம்.
இப்போ நம்ம காட்டக்கூடியதான் ஸ்கூட்டருடைய clutch. அனைத்து விதமான ஸ்கூட்டர்லேயும் clutch வந்து இது போல் தான் இருக்கும்.
இப்போ இந்த அனிமேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேரியேட்டர் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் clutch இருக்கும். இந்த கிளச்சில் வரக்கூடிய தேய்மானம், டிரைவ் பெல்ட்டில் வரக்கூடிய தேய்மானம், டிரைவ் பெல்ட்டில் பல்லு போயிடும். இதெல்லாம் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகும். அடுத்ததாக ஒரு சின்ன கிளிப்பிங்காகவே இந்த வீடியோ முடிச்சிடலாம். கிளச்சில் வரக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை நிறைய பேர் கவனிக்காத விஷயந்தான் அது. அந்த கிளிப்பிங்கை தொடர்ந்து பாருங்கள். அந்த இந்த கிளிப்பிங்கோடய அந்த வீடியோ முடிஞ்சிடும். அதுலேயும் விஷயங்கள் பேசுவோம், பார்க்கலாம்.
இப்போ இந்த என்ஜின் பிரிச்சுட்டு இருக்கோம்.
Clutch போர்ஷன் காட்டுறோம். கிளச்செல்லாம் பிரிச்சிருக்கோம். கிளச்சில் ஒரு போர்ஷன் வந்து நம்ம விளக்கத்துக்காக காட்டுறோம். இப்போ இங்கே மாட்டியிருக்குது வேரியேட்டர். இதை பற்றியே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதை வேரியேட்டர் எண்டு கவர் அல்லது வேரியேட்டர் ஃபேன்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெக்கை இருக்குது. அது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா clutch வெண்டிலேஷன் அல்லது இது வழியாக காற்று உள்ளே வந்து இந்த கேஸுக்கு காற்று உள்ளே இழுக்கப்பட்டு இந்த பகுதியெல்லாம் வந்து கூலிங் ஆகணுங்கிறதுக்காக இந்த ஃபேன் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஃபேன் உடஞ்சி போச்சுன்னாலும் உங்களுக்கு அதிகபட்சமான ஹீட் வரும், வண்டி வந்து கூலிங் ஆகாது, காலில் வந்து சூடு வரும். இதுக்கு அடுத்த கட்டமாக நிறைய நண்பர்கள் யோசிக்காத ஒரு விஷயம் நடக்கும். இந்த இதுக்கு மேலே வரக்கூடிய கவர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இந்த கவரை இங்கே காட்டுறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கவரில் நம்ம இந்த clutch வெண்டிலேஷனுக்கு இதுக்கு உள்ள காற்று வேணும் இல்லையா, நம்ம அந்த கவரை போட்டு மூடிடுறோம். அப்போ காற்று வேணும்னா எங்கிருந்து வருது அப்படின்னா இங்கே ஒரு ரப்பர் ஓஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது உள்ள இது வழியாக தான் இது வழியாக காற்று வந்து இந்த போர்ஷனில் உள்ளே வந்து இந்த இங்கே இருக்கக்கூடிய ஃபேன் வழியாக இழுபட்டு இந்த போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து கூலிங் ஆகும். அப்போ இங்கே பாருங்கள், ஒரு ஒண்டரை இங்கே ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. இது எல்லா வண்டிலையும் வரும். ஸ்கூட்டி, பெப்பு, ஜஸ்ட்டு, ஆக்சஸ் எல்லா வண்டிலையும் வரும். இந்த ஃபில்டர் சுத்தமாக பிளாக் ஆகிருக்கு. இப்போ நாங்கள் நம்ம இதை வந்து அவுத்து க்ளீன் பண்ணணும். இந்த ஃபில்டரை வந்து அவுத்து க்ளீன் பண்ணணும். ஒருவேளை க்ளீன் பண்ண முடியலைன்னா வேறு ஏதாவது ஒரு ஏர் ஃபில்டர் ஸ்பாஞ்சை வந்து இதில் க்ளீ இது வந்து கட் பண்ணி கிளியர் பண்ணணும். இது மிக முக்கியமான காரணம். காற்றே உள்ளே போகாது, அப்புறம் வண்டி சுடுது சுடுதுன்னு அவதிப்பட்டுட்டு இருப்போம். இது முக்கியமான காரணம். நிறைய மெக்கானிக் தோழர்கள் கூட இதை கவனிக்கிறது இல்லை. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே மேக்னெட் காட்டுறோம். என்ஜினுடைய மேக்னெட் செட் பண்ணியிருக்கோம். வண்டி செமி ஒர்க்கில் இருக்குது, ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இப்போ அந்த மேக்னெட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கூலிங் ஃபேன், இந்த மேக்னெட்டுக்கு மேலே இப்படி ஒரு ஃபேன் வரும். நிறைய நண்பர்கள் ஒரு சில நேரங்களில் அவிழ்க்கும் போதோ அல்லது ஏதாவது பட்டோ இந்த ஃபேனில் இருக்கக்கூடிய ரெக்கைகள் வந்து கட்டாயி போயிடும். அப்போ ரெக்கை கட்டாயி போச்சு அப்படின்னாலும் போதுமான கூலிங் எஃபெக்ட் கிடைக்காது உங்களுக்கு, வண்டி அதீதமான சூடாகும். இப்போ நம்ம பேசிக்கக்கூடிய இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒரு scooter என்ஜின் அனாவசியமாக அதிகமாக ஹீட் ஆகுது அப்படிங்கிறதுக்கான தகவல்கள். இந்த தகவல்லாம் போதுமான தகவலாக இருக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களது என்ஜின் சூடாகாது, என்ஜின் லைஃப் நல்ல லைஃப் வரும். ஏன்னா என்ஜின் சூடாகிடுச்சுனாலே அடுத்து உள்ளே இருக்கக்கூடிய ஆயில் வந்து எவாப்ரேஷன் ஆகும், ஆயில் சீக்கிரம் தீர்ந்து போகும், என்ஜின் சீஸ் ஆகி போயிடும். இதே மாதிரி அப்போ என்ஜின் ஆயில் சூடாகலை, என்ஜின் வந்து அளவுக்கு அதிகமான சூடாகலை, நார்மல் ஹீட் மெயின்டைன் ஆகுது அப்படின்னாலே என்ஜினுடைய லைஃப் அதிகமாகிடும். இந்த தகவல் போதுமான தகவலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Siva eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வாகனங்களை இயக்குவோம். நன்றி, பாய்.